sathukudi சிட்ரஸ் பழங்கள்ல ஒன்று. இந்த சாத்துக்குடி தென்கிழக்கு ஆசியாவுல தோன்றியிருக்கலாம் என நம்பப்படுது. எகிப்தில், சிரியாவுல, பாலஸ்தீனத்துல, தென்கிழக்கு ஆசியாவுல இப்போ அதிகமா சாத்துக்குடி வளர்க்கப்படுது. இந்த சாத்துக்குடி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. மற்ற சிட்ரஸ் வகை பழங்களை போல சாத்துக்குடியிலையும் வைட்டமின் சி அதிக அளவுல உள்ளது. நூறு கிராம் சாத்துக்குடியில குறைந்தபட்சமா ஐம்பது மில்லி கிராம் வைட்டமின் சி உள்ளது. இதை தவிர பாஸ்பரஸ், பொட்டாசியம் காணப்படுது. சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து நம்ம சருமத்தை பளபளப்பாக்குது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நமக்கு மிக விரைவில் வயதான தோற்றம் ஏற்படுவதை தடுக்குது. இந்த பழத்துல லிமோனோயிட்ஸ் என்ற பொருள் காணப்படுது. இதை தினமும் நம்ம சாப்பிட்டு வரும் பொழுது கேன்சர் ஏற்படுவதற்கான ஆபத்து குறையும் என சொல்றாங்க. செரிமானத்திற்கு மிகவும் சிறந்தது சாத்துக்குடி பழம். சாத்துக்குடி பழச்சாறை பருகுவதால் ஜீரண சக்தி அதிகரிக்கும், உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவும். வைட்டமின் சியை தவிர இதுல vitamin A, vitamin B one, potassium, இரும்பு சத்து, கால்சியம் இப்படி பல சத்துக்கள் காணப்படுது. மிக முக்கியமா இதுல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய நீர்ச்சத்து குறைபாட்டை போக்க உதவுது. இதனால உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளும் நச்சுக்களும் வெளியேற துணை புரியுது. இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க சாத்துக்குடி ஜூஸை தொடர்ந்து குடித்து வந்தாலே போதும், அந்த பிரச்சனை சரியாகும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த சாத்துக்குடி பழத்தை சாப்பிடலாம். இதுல தொண்ணூறு சதவிகிதம் நீர்ச்சத்து காணப்படுவதால உடல் எடையை குறைக்க இது உதவி புரியுது. வெதுவெதுப்பான தண்ணீர்ல சாத்துக்குடி சாரோட தேன் கலந்து குடித்தா உடல் எடை குறைய அதிக வாய்ப்பு இருக்கு. சிறுநீர் எரிச்சல், வயிற்று எரிச்சல், உடல் உஷ்ணம், கண் எரிச்சல் இருந்தா சாத்துக்குடி ஜூஸ் குடித்தாலே நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுபோல எலும்பு தேய்மானத்தை தடுக்கக்கூடிய திறனும் சாத்துக்குடிக்கு உண்டு. சாத்துக்குடி சிறுநீரக தொற்றை அண்டவிடாம செய்யுது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இதய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது. கீழ்வாதம், முடக்குவாதம் இருந்தாலும் சாத்துக்குடி ஜூஸ் அதை குறைக்க உதவுது. சாத்துக்குடியை சாறு பிழிந்து அதை வெதுவெதுப்பான தண்ணீர்ல கலந்து வாய் கொப்பளித்து வந்தா வாய்ப்புண், வயிற்றுப்புண் பிரச்சனைகள் தீரும். தொண்டை கமறல் சரியாகும். ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க சாத்துக்குடி ஜூஸ்ல இஞ்சி சாறும் ஜீரக பொடியும் கலந்து குடித்தா ஆஸ்துமாவிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும் என சொல்றாங்க.